சோயாவும் ரெண்டே ரெண்டு முட்டையும் இருந்தால் போதுங்க. ரொம்ப சூப்பராக நாம் இதை செஞ்சிடலாம். செய்கிறதுக்கு ரொம்ப டைமும் எடுத்துக்காது. இது வரைக்கும் சோயாவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சோயாவில் என்னென்னமோ செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் சந்தேகந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த சோயா எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டால் போதும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இந்த கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு சோயாவை வேகலாம் வைக்கக்கூடாதுங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம போட்டு வச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம இதே போல் ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய சோயா எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். சோயா எல்லா தண்ணியையும் உறிஞ்சு வச்சுருக்கோம். அதனால் கை வச்சு ஒரு முறை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சோயாவை நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய சோயா எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் அப்படியே கொட்டிக்கலாம். ரெண்டே ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். நாட்டுக்கோழி முட்டை, கடையில் வாங்கியிருக்கக்கூடிய முட்டை, இப்படி எது வேணாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி கடையில் வாங்கியிருக்கக்கூடிய நார்மல் முட்டை தான் எடுத்துக்கிறேன். ரெண்டு முட்டையும் இதுக்கு மேலே இதே போல் நம்ம உடச்சி விட்டுக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றின உடனேயே ஒரு கரண்டி வச்சு இதே போல் நம்ம சோயா கூட இந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல் கோட்டிங்கே நம்ம அந்த முட்டையை மிக்ஸ் பண்ணி விடும்போது இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்கவும் செய்யாது. கண்டிப்பாக நீங்கள் இதே போல் ஒரு தடவை வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு சோயா செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த முறை கண்டிப்பாக அவங்களே உங்கள் கையில் சோயா வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம மாவு சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவை நம்ம இதே போல் கடைசியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த முட்டையோட ஸ்மெல்லும் இருக்காது. அதே சமயத்தில் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இப்படி மறைச்சி திரித்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த மாவு முட்டை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஏற்கனவே நம்ம முட்டையை மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கிறதால அந்த முட்டையில் இருக்கக்கூடிய தண்ணி இந்த மாவை அப்படியே உறிஞ்சி வச்சிடும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த மாவு மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதே போல் நம்ம சோயாவை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி முடித்த உடனேயே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே நான் இதே போல் ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரமும் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு மேலே நான் இதே போல் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா சோயா, அது எல்லாத்தையும் அப்படியே இதுக்கு மேலே வச்சுக்கிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே இதுக்கு தகுந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சா கூட ஓகே தான். நான் மிக்ஸ் பண்ணும்போது பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணதுனால தான் இந்த மாதிரி எனக்கு மாற்ற வேண்டியிருந்தது. இப்போ நம்ம அப்படியே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது வெந்து வரதுக்கு 3 நிமிஷம் ஆகுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் 3 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சிடலாம்.
இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இதே போல் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டோம். ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனை கொடுக்கும். ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன், நல்ல டேஸ்ட்டும் நல்ல வாசனையும் கொடுக்கும். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறாங்க. நம்ம இப்போ சேர்த்துக்கக்கூடிய இந்த மசாலாலாம் அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு செம்ம அடிப்பொலியாக வரும். இப்போ நம்ம கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இதே போல் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்து அதை பேஸ்ட்டு மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. இதே போல் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம், அல்லது இதே போல் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை இந்த கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டோன்னா இஞ்சி பூண்டு விழுதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போய் டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இந்த இஞ்சி பூண்டு விழுதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போய் நல்லா இதே போல் சுருண்டு வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இருக்குது. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலா இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கரண்டி வச்சு ஒரு முறை இதே போல் நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலா இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போய் மசாலாவுக்கு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா இதே போல் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச சோயா 3 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து கிடைக்கும். அதுக்குள்ளேயே நம்ம இது எல்லாத்தையும் இதே போல் நம்ம செஞ்சு முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்னொரு அடுப்பில் சோயாவை வேக வச்சுருந்தேன். அதே போல் இன்னொரு அடுப்பில் தான் இதை வந்து நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு தக்காளியை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியை அரைக்கும்போது கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நல்லா பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்துக்கணும். அப்போ தான் இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியில் இருக்கக்கூடிய பச்சை வாடை போய் தக்காளி நல்லா வெந்து வரணும். அதை மூடி போட்டு விட்டுடலாம். நம்ம வேக வச்ச சோயா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. 3 நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறதுக்காக கை வச்சு இதே போல் நம்ம தொட்டு பார்த்தா போதும். நம்ம கையில் ஒட்டாமல் வந்திருக்கு அப்படின்னா இந்த சோயா முட்டை எல்லாமே நல்லா வெந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை நம்ம வெளியே தூக்கி வச்சிடலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த முட்டை கொஞ்சம் கூட தொக்கு தொக்காக இல்லாமல் அது கூட நல்லா கோட்டாகி இருக்கு பாருங்கள். அந்த முட்டை சேர்த்துருக்கிறதே வெளியே தெரியாது. அதே போல் நாம் இதில் முட்டை சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கத்தியோ ஒரு கரண்டியோ எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதே போல் நம்ம வந்து எல்லாத்தையும் பிரித்து விட்டுக்கலாம். அப்போ நமக்கு வந்து சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டு கையில் எடுத்து பார்க்கும்போது எல்லாம் இதே போல் உருண்டை உருண்டையாக இருக்கும். அது ஒன்றோட ஒன்று ஜாயினாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிரித்து விடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பிரித்து விட்டுக்கலாம். நான் எல்லாத்தையும் பிரிச்செல்லாம் விடலை, அப்படி தான் சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுக்கக்கூடிய தக்காளி நல்லா சூப்பராக வெந்து நல்லா அருமையான வாசனையோடு இருக்குது. இதே போல் நமக்கு நல்லா வற்றி வரணும்.
இப்போ இது நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுக்கக்கூடிய இந்த சோயா இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு முட்டை சேர்த்து ஏதாவது தொக்கு செஞ்சாவோ அல்லது நம்ம ஏதாவது குழம்பு செய்தாவோ பிடிக்காது. ஏன்னா அது ரொம்ப பச்சை வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது விரும்பவே மாட்டாங்க. ஆனால் நாம் இப்போ செஞ்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல் சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு பிடிக்குங்க. நல்ல அருமையான வாசனையோட செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு ட்ரையாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் இதே போல் ட்ரையாக செஞ்சுருக்கலாம். அல்லது கொஞ்சம் கிரேவி பதத்தில் வேணும்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. இதில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதை நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டோம்னா நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய அந்த சோயா இந்த மசாலா எல்லாத்தையும் தானாக உறிஞ்சி எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளையும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லஞ்சுக்கு நீங்கள் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி கொஞ்சம் சாப்பாடு போட்டு விரவி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். அதை சாப்பிட்டுட்டு குழந்தைங்கள்லாம் அம்மா நாளைக்கு உங்களுக்கு இதே போல் செஞ்சு கொடுங்க அப்படின்னு உங்ககிட்டே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது நம்ம சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். அல்லது நீங்கள் ஏதாவது குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா இதை சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சைடிஷாக வச்சு சாப்பிட்றதோ அல்லது மெயின் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதோ உங்களுடைய விருப்பம் தான். எல்லாம் நம்ம வந்து அப்படி தான் சேர்த்துருந்தோம். ஆனால் அது தானாகவே பிரிஞ்சு அவ்வளோ ஒரு கோட்டிங்கோட மசாலாவோட இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஒன்று எடுத்து அப்படியே வாயில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒன்று தானாகவே எடுத்து போட்டுருவோம். இதை செஞ்சுட்டு நீங்கள் ஒரு பவுலில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொன்றாவே அவங்களாவே சும்மா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அல்லது சாப்பாடு கூட இதே போல் மிக்ஸ் பண்ணி கூட கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வேறு எதுவும் வச்சு சாப்பிடணும்னு கிடையாது. இதில் இருக்கக்கூடிய இந்த சோயாவே உள்ளே வச்சுட்டு இதே போல் நம்ம சாப்பாடு சாப்பிடணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் சோயா வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சோயா இல்லாட்டாலும் இதுக்காகவே சோயா ஒரு முறையாவது வாங்கி இதே போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த முறையும் நீங்கள் சோயா வாங்குவீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.